அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. உலகெங்கிலும் ரபீஉல் அவ்வல் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதத்தை வரவேற்கும் விதமாக அவர்களை பற்றி உண்டான புகழ்பாக்கள், அவர்களுடைய வரலாறு, அவர்கள் நமக்கு காட்டி தந்திருக்கக்கூடிய போதனைகள், அறிவுரைகள் எல்லாவற்றையும் ஒவ்வொரு இடத்திலும் நினைவுபடுத்தி கொண்டே இருக்கிறார்கள். அந்த வகையில் அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தினுடைய கொள்கை என்ன என்பதை நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அந்த புகழ் மாலைகளை நாம் சூடலாமா? அதற்கு அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதித்திருக்கிறார்களா? அதில் நபி தோழர்கள் ரலியல்லாஹு அன்ஹும் எப்படிப்பட்ட பிரியத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது கொடுத்திருக்கிறார்கள்? அதனால் நமக்கு இருக்கக்கூடிய படிப்பினைகள் என்ன என்பதை நாம் சிலவற்றை பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா தனது திருமறையில் சுட்டி காட்டுகிறான். முதல் விஷயமாக முப்பத்தி மூன்றாவது அத்தியாயம் அல் அஹ்ஸாப் என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்தில் ஆறாவது வசனமாக இதை சுட்டி காட்டுகின்றான். அந்நபியு, இறை தூதராகிறவர், நபியாகிறவர், அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம். சதகல்லாஹுல் அலியுல் அலீம். நீங்கள் எப்படிப்பட்ட வாதங்களை முன்வைத்தாலும் எப்படிப்பட்ட பேச்சுக்களை முன்வைத்தாலும் இந்த ஒற்றை வார்த்தைக்கு கீழாக எல்லாவற்றுக்குமான பதிலாக இருக்கிறது. நபி என்பவர் இந்த முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆகிய என்கின்ற இந்த நபியாகிறவர் இறை விசுவாசிகளுக்கு யாரெல்லாம் கலிமா சொல்லி ஈமான் கொண்டிருக்கிறார்களோ, யாரெல்லாம் முஸ்லிம்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் அனைவருக்கும் மின் அன்ஃபுசிஹிம், தங்களுடைய உயிரை விடவும் மேலானவர் என்பதாக அல்லாஹ் அல்லாஹு ஜல்ல ஷான்ஹு வ தஆலா தனது திருமறையில் சுட்டி காட்டிவிட்டார். இதற்கு அடுத்து எந்த விதமான பேச்சுக்களுக்கும் வாய்ப்பே கிடையாது. ஒரு மனிதன் தன்னுடைய உயிரை விடவும் எதையும் அவன் நேசித்து விடுவது கிடையாது. அதை விடவும் அதிகமாக நேசிக்கக்கூடியவர்களாக முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்க வேண்டும் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷான்ஹு வ தஆலா சுட்டி காட்டுகிறார். தன்னுடைய உயிரை விடவும் என்று ஒவ்வொரு இறை விசுவாசியும் நினைக்க வேண்டும். ஆனால் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா எந்த இடத்திலும் என்னை விட உயர்த்தி விட வேண்டாம் என்று எங்கும் சொல்லவே இல்லை. ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்தஸ்து எந்த அளவிற்கு இருக்கிறது என்பதை ஒவ்வொரு இறை விசுவாசியும் அறிந்து கொண்டிருக்கிறார். மீலாத் என்றாலே பிறந்த தினமாக நாம் கருதி அதற்காக நாம் புகழ் மாலைகளை சூடுவது என்பது.
குல் ஹுவல்லாஹு அஹது அல்லாஹு சமது லம் எலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. எல்லாருக்கும் தெரியும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஒருவன், அவன் தனித்தவன், அவனுக்கு இணையாக துணையாக யாருமே கிடையாது. அவன் யாரையும் பெறவில்லை, அவன் யாராலும் பெறப்படவும் இல்லை. யாராலும் பெறப்படவில்லை என்று அல்லாஹு தஆலா தன்னை சுட்டி காட்டி விட்டான் என்று சொன்னால், முகமது நபியினுடைய பிறப்பை நாம் கொண்டாடுகிறோம் என்று சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் பிறந்திருக்கிறார்கள், அவர்கள் இறைவன் அல்ல. அவர்களை நாம் நினைவு கூறுகிறோம், அவருடைய நல்ல விஷயங்களை நினைவு கூறுகிறோம், அவர்கள் காட்டி தந்திருக்கக்கூடிய வழிவகைகளை நினைவு கூறுகிறோம் என்றுதான் இருக்கிறதை ஒழிய ஏகத்துவத்தை நிலைநிறுத்தக்கூடிய ஒரு உன்னதமான நிகழ்வாக அந்த மீலாது விழாக்கள் இருக்கிறது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இமாம் பூசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள் பாருங்கள், கசீதத்துல் முஹம்மதியா, முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது, அதாவது அந்த பாடக்கூடிய அந்த கன்னியிலேயே ஒவ்வொரு வரியிலுமே முஹம்மத் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கின்ற வாசகம் இடம்பெற்று கொண்டே இருக்கும். அது மொத்த பாடல்களே ஒரு நாற்பது ஐம்பது கன்னிகளை உள்ளடக்கியதுதான். அதில் அவர்கள் கூறுகிறார்கள் பாருங்கள், முஹம்மதுன் திக்ருஹு ரூஹுல் லி அன்ஃபுஸினா முஹம்மதுன் ஷுக்ருஹு ஃபர்துன் அலா உமமி மௌலாய ஸல்லி வஸல்லிம் தாயிமன் அபதா அலா ஹபீபிக கைரில் ஹல்கி குல்லிஹிமி. முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நினைவு கூறுவது, அவர்களுடைய போதனைகளை, அவர்களுடைய வரலாறுகளை, அவர்களுடைய வாழ்வியலை நினைவு கூறுவது, பேசுதல் என்பது ஒவ்வொரு மனித உள்ளத்திற்கும் ஆன்மாவிற்கும் ஒரு உயிராக இருக்கிறது என்கிறார்கள். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நன்றி செலுத்துதல் என்பது ஒவ்வொரு இறை விசுவாசிகளின் மீதும், ஒவ்வொரு இறை விசுவாசியின் மீது, சமூகத்தின் மீதும் கடமையாக இருக்கிறது என்பதாக அந்த கசீதாவில், அந்த பாடலில் அவர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாம் எப்படி நன்றி செலுத்துவது என்பதை பார்க்கின்ற பொழுது சில விஷயங்களை நமக்கு மார்க்க அறிஞர்கள் சுட்டி காட்டுகிறார்கள். முதலாவதாக முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவை தூதராகவும் அல்லாஹுவை வணங்கக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள் என்பதை நாம் ஈமான் கொள்ளுதல், அவர்களுடைய வார்த்தைகளுக்கு நாம் கட்டுப்படுதல். குர்ஆனில் ஏராளமான இடங்களில் நமக்கு சுட்டிக்காட்டப்பட்டு விட்டது. அத்தீஉல்லாஹ் வ அத்தீஉர் ரசூல், அல்லாஹ்விற்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் நீங்கள் கட்டுப்படுங்கள், கீழ்ப்படியுங்கள் என்பதாக ஏராளமான குர்ஆனுடைய வாசகங்களும் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்திருக்கக்கூடிய சுன்னத்துகள் எல்லாமுமாக சொல், செயல், அங்கீகாரம், அவர்களுடைய உடை, நடை, பாவனைகள், அவருடைய அங்கீகாரங்கள், அவர்களுடைய உடல் நலம் குறித்து உண்டான எல்லா விஷயங்களையும், வரலாறுகள் எல்லாவற்றையும் நாம் பேணி பாதுகாக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்துவதற்கு முயற்சி செய்ய வேண்டும்.
எந்த இடத்திலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கண்ணியத்திற்கு ஒரு இழுக்கு இல்லாமல் நாம் பார்த்து கொள்ள வேண்டும், நாமும் அதை பேண வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து கூற வேண்டும். இது எல்லாவற்றையும் நாம் செயல்படுத்துகின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உண்டான ஒரு பிரியமாக அது மாறிவிடுகின்றது. எல்லாமுமாக இருக்க வேண்டும். ஒன்றை மட்டுமே ஒருவர் செய்கிறார் என்றாலும் கூட மற்ற விஷயங்களிலும் அவர் கவனம் செலுத்த வேண்டும் என்பதை நாம் சுட்டிக்காட்ட வேண்டும். அதற்காக நாம் அவரை குறைபட்டு கொள்ள தேவையில்லை. எல்லாவற்றையும் நீங்கள் தொடர்ந்து கடைபிடித்துக் கொண்டே இருங்கள் என்பதாக நாம் அவர்களுக்கு சதாவும் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தை ஒருவர் எடுத்து காட்டிக்கொண்டே இருக்கிறார், அவரை நாம் இகழக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஒருவர் சதா ஸலவாத்து சொல்லிக்கொண்டே இருக்கிறார், அவரை நாம் இகழக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஒருவர் தனக்கு தெரிந்த மொழிகளில், தனக்கு தெரிந்த பாஷைகளில் பாமாலைகளை அவர் தொடுத்து கொண்டே இருக்கிறார், அவரை நாம் இகழ தேவையில்லை என்பதை நாம் மிக தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகிற ஒரு அதி அற்புதமான ஒரு சம்பவம் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த சம்பவத்தை விவரிக்கின்றார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அழுது கொண்டே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சமூகத்திற்கு வருகை தருகிறார்கள். நபித்தோழர்கள் எல்லாம் பார்க்கிறார்கள், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழுது கொண்டே வருகிறார், அழுது கொண்டே வருகிறார்கள் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பார்த்து விட்டார்கள். யா அபா ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, எதற்காக அழுகிறீர்கள் என்கிறார்கள். உடனடியாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மீண்டும் அழுது கொண்டே சொல்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் யார் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு தோழமை கொண்ட நபி தோழர்களில் வெறும் மூன்றே மூன்று ஆண்டுகள் தான் அவர்களோடு நெருக்கத்தில் இருந்திருக்கிறார்கள். அதாவது ஹிஜ்ரி ஏழாவது ஆண்டு வாக்கில் தான் அவர்கள் இஸ்லாத்தை தழுவுகிறார்கள். ஹிஜ்ரி பத்து அல்லது பதினொன்றில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகி விடுகிறார்கள். ஆக இருவருக்கும் உண்டான இடைப்பட்ட அந்த நெருக்கம் என்பது வெறும் மூன்று ஆண்டுகள். ஆனால் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை விடவும் மக்கள் மத்தியில் பிரபல்யமாக ஹதீஸ்களை அறிவித்த ஒரு நபித்தோழர் யாருமே இல்லை என்கின்ற அளவிற்கு உன்னத நிலையை அவர்கள் அடைந்திருக்கிறார்கள். அல்லாஹு தஆலா அவர்களுக்கு அந்த அளவிற்குண்டான ஒரு உயர்வான பாக்கியத்தை வழங்கியிருக்கிறான். வெறும் மூன்று ஆண்டுகள் தான். அழுது கொண்டே வந்துவிட்டு அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, நான் என்னுடைய வீட்டில் உங்களுடைய சபைக்கு வருகின்ற பொழுதெல்லாம் என்னுடைய தாயாரிடத்தில் மார்க்கத்தை பற்றியும் உங்களை பற்றியும் எடுத்து எடுத்து சொல்லிக்கொண்டே இருப்பேன்.
எனக்கு என் தாயார் மீது மிகுந்த பாசம் உண்டு. தாயின் மீது பாசம் இல்லாத எந்த ஒரு பிள்ளையும் கிடையாதல்லவா? எனக்கு என் தாயாரின் மீது மிகுந்த பாசம் உண்டு. அவர்களிடத்தில் நான் மார்க்கத்தையும் தங்களை பற்றியும் நான் எடுத்து வைக்கிறேன். அப்படி சொல்கின்ற பொழுது என்னுடைய தாயார் மார்க்கத்தை பற்றியும் உங்களை பற்றியும் சில வார்த்தைகளை அவர் பேசிவிடுகிறார். எந்த அளவிற்கு பேசுகிறார் என்றால் எனது காது கூசுகின்ற அளவிற்கு உங்களை பற்றி வசைபாடி விடுகிறார். எனக்கு அது ஒரு மிகப்பெரிய வருத்தத்தை கொடுக்கின்றது. வருகின்ற வழியெல்லாம் எனக்கு இந்த சிந்தனை, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை என்னுடைய தாயார் வசைபாடி விட்டாரே, அதற்கு ஒரு காரணியாக நான் இருந்து விட்டேனே. அத்தோடு மட்டுமில்லாமல் நான் முஸ்லிமாக இருந்து நான் சுவனத்திற்கு செல்கின்ற பொழுது என்னுடைய தாயார் நரகத்தில் இருப்பது எனக்கு பொறுக்க முடியவில்லை. எனவே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, என்னுடைய தாயார் நேர்வழி பெறுவதற்கு நீங்கள் துஆ செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனடியாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு சொன்னார்கள், யா அபூ ஹுரை அபா ஹுரைரா, உங்களுடைய தாயாருக்கு அல்லாஹு தஆலா நேர்வழி காட்டுவானாக என்று துஆ செய்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாயிலிருந்து வரக்கூடிய அந்த வார்த்தை, அந்த துஆ என்பது சாதாரணமானதே அல்ல. எந்த அளவிற்கு மகத்துவம் உண்டானது என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த துஆவை ஓதியவுடன், அந்த துஆவை சொன்னவுடன் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய அழுகை நின்றுவிட்டது, அவருடைய உள்ளம் லேசாகிவிட்டது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த வார்த்தையை கேட்ட மாத்திரத்தில் என்னுடைய தாயாருக்காக துஆ செய்து என்னுடைய ஆதரவாக என்னை அரவணைத்து கொண்டதில் என்னுடைய உள்ளம் அமைதி அடைந்து விட்டது, நிம்மதி அடைந்து விட்டது என்கிறார்கள். அடுத்ததாக அந்த சபையில் இருக்க வேண்டிய நேரம் வரைக்கும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இருந்தார்கள். இருந்துவிட்டு வீட்டிற்கு செல்கிறார்கள். மீண்டும் அழுது கொண்டே வருகிறார்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமூகத்தில் வந்து விட்டார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, என்ன இது, காலையில் தான் பார்த்தேன் உம்மை, அழுது கொண்டே வந்தீர்கள், உம்முடைய தாயார் என்னை திட்டியதாக கூறினீர்கள், துஆ செய்ய சொன்னீர்கள், துஆ செய்து விட்டேன், இப்பொழுது ஏனப்பா அழுது கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, நான் காலையில் அழுத அழுகையினுடைய அர்த்தம் வேறு, இப்பொழுது சந்தோஷ மிகுதினால் நான் அழுகிறேன். சந்தோஷ மிகுதினால் அழுகிறாயா, அழுகைக்கான காரணத்தை சொல் என்கிறார்கள் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், உங்களிடத்திலிருந்து மன நிறைவோடு நான் என்னுடைய வீட்டிற்கு சென்றேன். வீட்டிற்கு செல்கின்ற பொழுது கதவு தாளிடப்பட்டிருந்தது, உள்பக்கமாக தாளிடப்பட்டிருந்தது. கதவை தட்டினேன். உள்ளிலிருந்து எனது தாயார் யாரது என்று கேட்கிறார்கள். நான் அபூ ஹுரைரா வந்திருக்கிறேன் என்று சொல்ல என்னுடைய தாயார் அந்த தருணத்தில் குளித்து விட்டு ஒரு மேல் சட்டையை அணிந்து கொண்டு தலைக்கு முக்காடு இல்லாமல் அப்படியே வந்து கதவை திறக்கிறார்கள்.
கதவை திறந்து நான் என்னுடைய தாயாருடைய முகத்தை பார்க்கிறேன். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த துஆவையும் அவர்கள் சொன்ன அந்த ஆறுதலையும் நினைத்து கொண்டு என்னுடைய தாயாருடைய முகத்தை பார்க்கிறேன். என்னுடைய தாயார் என்னை பார்க்கிறார்கள். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அபூ ஹுரைரா, உன்னுடைய தூதரை முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வினுடைய திரு தூதர் என்று அவனை வணங்கக்கூடியவர்கள் என்று நான் சாட்சி சொல்கிறேன். வணக்கத்திற்குரிய அல்லாஹ்வை தவிர்த்து வேறு யாருமே இல்லை என்கின்ற உறுதியான ஈமானை நான் ஏற்றுக்கொண்டேன் என்று என்னுடைய தாயார் சொன்னார்கள். அந்த சந்தோஷத்தை கேட்டு என்னால் அழுகை தாங்க முடியவில்லை. யோசித்து பாருங்கள், இனிமேல் என்னுடைய காதில் காலையில் என்னுடைய தாயார் உங்களை வசைபாட மாட்டார், என்னுடைய தாயார் நரகத்தில் இருக்க மாட்டார். நானும் சரி, என்னுடைய தாயாரும் சரி, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி உண்டான நல்ல விஷயங்களை நாங்கள் பேசிக்கொண்டே இருப்போம். அல்லாஹ்வை பற்றி உண்டான உயர்தரமான உன்னதமான எண்ணங்களை நாங்கள் பேசிக்கொண்டே இருப்போம். மார்க்கத்தை பற்றி பேசிக்கொண்டே இருப்போம். எங்களுடைய இல்லம் ஒளி பொருந்தியதாக ஆகிவிட்டது உங்களுடைய அந்த துஆவினால் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகுந்த சந்தோஷம் அடைந்தவர்களாக, அபூ ஹுரைரா, நல்லது நல்லது, உள்ளபடியே உங்களுக்கு மிகுந்த சந்தோஷம். தினமும் உங்களுடைய தாயாருடைய முகத்திலிருந்து நீங்கள் விழித்து விட்டு வருகின்ற பொழுது ஒவ்வொரு முறையும் நீங்கள் ஒரு மன சஞ்சலத்தோடு வருகிறீர்கள், ஆனால் இனிமேல் அது எதுவுமே நடக்காது என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீண்டும் அவர்களை அரவணைத்துக் கொள்ள அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு விஷயத்தை சொன்னார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, என் மீதும் என்னுடைய தாய் மீதும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா இறை விசுவாசிகளும் நேசம் கொள்ள வேண்டும். நானும் என்னுடைய தாயாரும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா இறைவாசிகளின் மீதும் நாங்களும் நேசம் கொள்ள வேண்டும். அதற்கு நீங்கள் துஆ செய்யுங்கள் என்பதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு கோரிக்கை வைக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்கிறார்கள். அல்லாஹும்ம ஹப்பிப் உபைதக ஹாதா வ உம்மஹு இலா இபாதிக்கல் முஃமினீன் வ ஹப்பிப் இலைஹிமுல் முஃமினீன் அவ் கமா கால அலைஹிஸ் ஸலாத்து வஸலாம். யா அல்லாஹ், இந்த உன்னுடைய சிறிய அடியார் இவரின் மீதும் இவருடைய தாயார் மீதும் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா இறை விசுவாசிகளிலும் பிரியம் கொள்ள வேண்டும் என்று நான் துஆ செய்கிறேன். அதுபோல இந்த இருவரும் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா இறை விசுவாசிகள் மீதும் இவர்களும் பிரியம் கொள்ள வேண்டும் என்று மீண்டும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அடுத்து அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் என்னுடைய பெயரை எப்பொழுதெல்லாம் கேள்விப்படுகிறீர்களோ அப்பொழுதெல்லாம் உங்களுடைய முகத்தில் ஒரு சிறிய புன்னகை தவழும் என்கிறார்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா. உண்மைதான், அது ஒரு பெரிய ஒரு அற்புதம். அது வெறும் மூன்றே மூன்று ஆண்டுகள் இமாலய சாதனை, யாராலும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு சாதனை. உலக முஸ்லிம்கள் யாவரும் எதையெல்லாம் பின்பற்றி கொண்டிருக்கின்றோமோ, சுன்னத்துகள் என்று ஃபர்லுகள் என்று பின்பற்றி கொண்டிருக்கின்றோமோ, அதில் பெரும்பகுதிக்குண்டான வழிகாட்டுதல் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்ன ஹதீஸிலிருந்து தான் கேள்விப்படுகிறோம். எல்லாருக்கும் தெரியும், இந்த சபையில் இருக்கக்கூடிய எல்லாரும் யாருடைய பெயரை கேள்விப்படுகின்றோமோ இல்லையோ, ஹதீசுகள் என்று வருகின்ற பொழுது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய பெயரை கேள்விப்படாமல் இதுவரைக்கும் யாரும் இருந்திருக்க முடியாது என்கின்ற அளவிற்கு அவர்கள் மீது அவர்களுக்காண்டி துவா ரலியல்லாஹு அன்ஹு என்று துவா செய்யக்கூடிய அளவிற்கு அவர்கள் உன்னத நிலையை அடைந்திருக்கிறார்கள். யோசித்து பாருங்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பர்டிகுலரா இந்த துவாவை ஏன் எங்களுக்காண்டி துவா செய்யுங்கன்னு கேட்கணும் என்று யோசிக்கின்ற பொழுது ஒரு உளவியல் சார்ந்த ஒரு விஷயம். வீட்டில் இருவர், ஒன்றுக்கு மேற்பட்ட இருவர் இருக்கின்ற பொழுது அங்கு ஒரு மன நிறைவு, ஒரு சந்தோஷம் இருக்க வேண்டும். ஒத்த கருத்துடையவர்களாக நிம்மதியான வாழ்க்கையை அந்த வீட்டில் உள்ளவர்கள் வாழ வேண்டும். அது கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, பெற்றோர் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, சகோதரர்களாக இருந்தாலும் சரி, உறவுகளாக இருந்தாலும் சரி, பேயிங் கெஸ்ட் என்று பிஜி என்று சொல்லக்கூடிய அந்த பணம் கொடுத்து ரூமில் தங்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, ஒன்றாக அலுவலகத்தில் பணிபுரியக்கூடியவர்களாக, எந்த இடத்தில் ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் இருக்கின்ற பொழுது அவர்களுக்குள்ளாக மிகுதமாக ஒரு ஒத்த சிந்தனை மிகுதமாக இருக்க வேண்டும். ஒருவரை ஒருவர் அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்க வேண்டும். ஆனால் இங்கு ஒரே வீடு, அம்மாவும் மகனும் மட்டும் இருக்கிறார்கள். நேர் எதிரான ஒரு சிந்தனையில் இருக்கிறார்கள். ஒருவர் இணை வைப்பில் இருக்கிறார், ஒருவர் இறை காதலில் ஒருவர் இருக்கிறார். ஒருவர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வசைபாடக்கூடியவராக இருக்கிறார், ஒருவர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவைக்கு அனுதினமும் அதுதான் தன்னுடைய வாழ்க்கையாகவே வைத்திருக்கிறார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள் தன்னை குறித்து, நான் ஏன் இவ்வளவு ஹதீஸ் அறிவிக்கிறேன் என்று தெரியுமா? மக்கத்து முஹாஜிர்கள் போர்க்களங்களிலெல்லாம் பல்வேறு சிந்தனைகளில் இருப்பார்கள். மதினத்து அன்சாரிகள் எல்லாம் வியாபாரம், அந்த வேளாண் சம்பந்தப்பட்ட விவசாயம் சம்பந்தப்பட்ட சிந்தனையிலெல்லாம் இருப்பார்கள். எனக்கு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருகில் இருக்கக்கூடிய சிந்தனை தவிர்த்து எனக்கு எதுவும் கிடையாது. ஆதலால் எனக்கு இவ்வளவு விஷயங்களை என்னுடைய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டிருக்கிறார்கள் என்பதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களே தன்னுடைய வாயால் சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால், அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உண்டான பிரியத்தை எப்படியெல்லாம் காட்டியிருக்கிறார்கள்.
விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹுவே கூறிவிட்டான், ஒரு இறை விசுவாசி தன்னுடைய உயிரை விடவும் மேம்பட்ட நிலையில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உண்டான ஒரு நேசத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். கடைசியாக இமாம் பூசிரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய கசீதாவில் சுட்டிக்காட்டு கசீதத்துல் புருதாவில் ஒன்பதாவது கன்னியாக சொல்கிறார்கள், யாலா இமி ஃபில் ஹவல் உத்ரி மஅதிரத்தம் மின்னி இலைக வலவ் அன்சஃப்த லம் தலுமி. எவ்வளவு அற்புதமான ஒரு வாசகம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நான் உண்மை காதலை வைத்திருப்பதை கண்டு என்னை பழிக்கக்கூடியவர்களே, நீங்கள் சிந்தித்துக் கொள்ளுங்கள், விளங்கிக் கொள்ளுங்கள். இந்த காதல் என்பது உடலினால் இச்சையினால் ஏற்பட்டது அல்ல. இறை விசுவாசித்தினால், அல்லாஹின் மீது உண்டான் அந்த நேசத்தினால், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு ஈமானை கொடுத்ததினால், அல்லாஹ்வை எங்களுக்கு காட்டி தந்ததினால், அல் குர்ஆனை எங்களுக்கு காட்டி தந்ததினால், வாழ்வியலை எங்களுக்கு காட்டி தந்ததினால், வழிபாடுகளை எங்களுக்கு காட்டி தந்ததினால் ஏற்பட்ட ஒரு நேசம். மறுமையில் சிபாரிசு செய்யக்கூடிய உன்னதமான நிலையில் அவர்கள் இருக்கிறார்கள். அந்த லட்சியத்தினால் ஏற்பட்ட காதல் இது. எனவே உண்மையை விளங்கக்கூடிய நீ நேர்மையாளனாக இருந்தால் நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்வதை ஒரு காலும் நீ என்னை பழிக்க மாட்டாய். நீயும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழக்கூடியவனாக ஆகிவிடுவாய். வல்லோன் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அல்லாஹும் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்திருக்கக்கூடிய அந்த வழிமுறையில் மிகச்சரியான முறையில் பின்பற்றி வாழக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.